يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக இந்த பெருநாள் உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். நாமெல்லாம் ஒரு மாத காலம் இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய நோன்பு என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய இறுதி பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படி அந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நமக்கு இறைவன் வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகள் குறித்து சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் மனிதனுக்கு கொடுத்த அந்த நியமத்துகள் குறித்து தன் திருமறை வசனத்தில் சொல்கின்ற பொழுது, உங்களுக்கு இறைவன் வழங்கி இருப்பதை நீங்கள் பட்டியலிட வேண்டும் என்று நினைத்தால், என்ன வேண்டும் என்று நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவ்வளோ அருட்களை இந்த மனித சமுதாயத்திற்கு இறைவன் புரிந்திருக்கிறான். அந்த அருட்கள்லாம் நமக்கு எப்ப தெரியும்னு சொன்னா, அந்த அருள் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்களை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்பது நமக்கு புரிய வரும். இப்ப நாமெல்லாம் சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடுகிறோம், சந்தோஷமாக நோன்பு கழித்தோம். ஆனால் நம்முடைய சில சகோதரர்கள் பாலஸ்தீனம் என்ற அந்த நாட்டில் பல்வேறு விதமான கொடுமைகளுக்கும் சித்திரவதைக்கும் உள்ளாக்கப்பட்டு பல குழந்தைகள் இன்று வரை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்ப நடக்கல, காந்தியடிகள் காலத்திலிருந்து நடந்து வருகிறது. காந்தி அடிகள் அவர்கள் அரிஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை எழுதுகிறார். அந்த பத்திரிகையில் பாலஸ்தீன மக்கள் குறித்து அவர் பேசுகின்ற பொழுது, ஆண்டாண்டு காலமாய் பாலஸ்தீன அந்த நில பூமி என்பது வஞ்சகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு பூமியாக இருக்கிறது. பூக்களையும் புத்தகங்களையும் சுமக்க வேண்டிய அந்த பிஞ்சு கரங்கள் குண்டடிப்பட்டதின் விளைவாக குளுக்கோஸ் பாட்டில்களை தங்களுடைய கையில் சுமந்து கொண்டு திரிகிறது. பிஞ்சு மழலைகளை தூக்கி கொஞ்ச வேண்டிய அந்த பெற்றோர்கள் கை கால்களை இழந்து ஊனமாக தவியாய் தவிக்கின்றது. அந்த பாலஸ்தீன வீதிகளில் ஒப்பேரிகளும் முழக்கங்களும் விண்ணை முட்டுகிற அளவுக்கு நாள்தோறும் காணப்படுகிறது என்று சொல்லி காந்தி அவர்கள் ஹரிஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தில் எழுதுகின்ற பொழுது பத்திரிகையில இந்த செய்தியெல்லாம் குறிப்பிடப்ப எப்ப இருந்து பாலஸ்தீன தாக்குதல் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இப்பயே இவ்வளவு பேரை கொன்று குவிச்சிருக்கிறாங்கன்னா இப்ப ஆயிரம் தொள்ளாயிரங்கள்ல இருந்து எவ்வளவு பேரை கொன்றிருப்பாங்க, எவ்வளவு பேரை அவர்கள் கொத்து கொத்தாக பலி தீர்த்திருப்பார்கள் யோசிச்சு பாருங்க. இப்ப வரைக்கும் கொண்டது எவ்வளவு தெரியுமா? தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட்ல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த யுத்தத்துல மட்டுமே நாற்பத்தி எட்டாயிரம் பேரை கொன்றிருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி எட்டாயிரம் பேர் அதிகமான பேர் குழந்தைகள், பெண்கள் என்று இன்று அதிர்ந்த தகவல்கள் வருது. இது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இருபத்தி ஓராயிரம் பேருடைய உடல்கள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை, யார் கொல்லப்பட்டதுன்னே தெரியல அப்படின்ற அளவு கொண்டு குவிச்சிருக்கிறாங்க. ஒரு தந்தை சொல்கிறார், என் பிள்ளையை பொட்டலமாக பதினெட்டு கிலோ கொண்ட ஒரு எடை கொண்ட ஒரு பொட்டலமாக என் கையில கொடுத்தாங்க, இதுதான் உன் குழந்தைன்னு சொல்லி பஜ்ர் தொழுகையில் நானும் என் பிள்ளையும் கலந்து கொண்டோம். அந்த இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கி சூடுல என் பிள்ளை கொல்லப்பட்டு கொல்லப்படுகின்ற பொழுது என் பிள்ளையுடைய உடலை பாகம் பாகமா பிரித்து ஒரு பொட்டலத்துல கவர்ல போட்டு இதுதான் உன் பிள்ளைன்னு என் கையில கொடுத்தாங்கன்னு யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு அப்ப கொடூரங்கள் சித்திரவதைக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நாள்தோறும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனை, அவர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிற சோதனை சற்று நாமெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். ஒரு சிறுமி முகநூலில் வந்த ஒரு வெளி வந்த ஒரு வீடியோ, போர் ஒப்பந்த நிறுத்தம் போடப்பட்ட பிறகும் கூட இதுவரைக்கும் நானூத்தி ஐம்பது பேரை கொலை செய்திருக்கிறார். போர் பதினஞ்சு மாசம் தொடர்ச்சியா போர் நடந்துச்சு. பதினஞ்சு மாசம் குண்டு மழை பொழிந்தார்கள். ஒரு தாக்குதல் தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்தில் நடந்துச்சு. உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து சமாதான பேச்சு ஏற்படுத்தி இரண்டு முறை சமாதான ஒப்பந்தம் போடப்பட்டு போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது என்று அந்த மக்கள் மகிழ்ச்சியாக ரமலான் அடைந்தாங்க. ரமலான் கொண்டாடலாம், இதுக்கப்புறம் போர் இல்லை, எங்கிருந்து குண்டு மழை வராது, இதுக்கப்புறம் பயந்து பயந்து நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்று சுதந்திர காற்றை சுவாசிக்கலாம் என்று நினைத்த பொழுது ஒப்பந்தத்தை மீறி நானூத்தி ஐம்பது பேரை அந்த இஸ்ரேல் என்ன செய்யறாங்க, இப்ப கொன்று குவிச்சிருக்கிறார். அந்த சிறுமி போடக்கூடிய வீடியோல அந்த சிறுமி சொல்கிறாள், எங்களுக்கு சகர் செய்வதற்கு சாப்பாடு இல்லை, நோன்பு திறப்பதற்கு சாப்பாடு இல்லை, பெருநாளுக்கு எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தருவதற்கு ஆள் இல்லை. ஆனால் யாரு நிற்கிறது யாரு சொல்லுகிற அந்த பெண்மணி. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, சகருக்கு வகை வகையான சாப்பாடு, இஃப்தாருக்கு வகை வகையான சாப்பாடு, பல வகை சாப்பாடு சாப்பிடுறோம். ஏதாச்சும் ஒருவேளை ஒரு வகை சாப்பாடு இருந்துச்சுன்னா அன்னைக்கு நோன்பு திறந்தது நல்லா இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் உப்பு அதிகமாயிட்டாலும் நம்ம என்ன செய்யறோம், முகம் சுழிச்சுக்கிறோம். சாப்பிடுறதுக்கு சகர் செய்வதற்கு சாப்பாடு இல்லாத அந்த சிறுமியை யோசிச்சு பாருங்க. பாலஸ்தீனத்துல அந்த பெண்மணி, அந்த சிறுமி பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு இருக்கு, பேட்டி கொடுக்குது. அந்த சிறுமிகிட்ட கேட்கிறாங்க, நீ நோன்பு வச்சிருக்கிறியா? நான் நோன்பு வச்சிருக்கிறேன் என்கின்ற அளவுக்கு அந்த சின்ன பிள்ளை சொல்லுது. உன் பக்கத்துல இருக்கிறது யாரு? இவர் என்னுடைய சகோதரன் என்று அந்த சிறுமி அழுது கொண்டு பேட்டி அளிக்கக்கூடிய காட்சி இந்த சமூக வலைதளங்கள் வைரலா போகுது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ட்ரெஸ் வச்சிருக்கிறோம், எவ்வளவு சாப்பாடு அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறான். இருப்பிடம் இல்லாமல் அந்த மக்கள் இன்னும் தவிச்சிட்டு இருக்காங்க. எல்லா வீடுகளும் அடி அடித்து நொறுக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு குண்டு மழை பொழிது வீடு கூட இல்லாம அகதி முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அகதி முகாம் என்ன தெரியுமா? இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல மண்டபத்துல நாம தங்க வைக்கிற அகதி முகாம் கிடையாது. அங்க இருக்கிற அகதி முகாம் ஷீட்டை போட்டு சும்மா டெம்பரவரியா ஒரு கூடார மாதிரி அமைச்சு எல்லா மக்களும் அதுல தங்கியிருக்கிறாங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி போன மாசம் இருபத்தி ஐந்து அந்த அகதி முகாம்ல தங்கியிருந்த குளூரின் காரணமா ஏழு கை குழந்தைகள் குளிர் தாங்காம மௌத்தாச்சு. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள், நமக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் அருளை கொடுக்குற நன்றி செலுத்துறோமா? பெருநாள் கொண்டாட முடியாத நிலைமை, ட்ரெஸ் எடுக்க முடியாத நிலைமை, சாப்பாடு இன்னைக்கு பெருநாள் சந்தோஷமா நமக்கு கொண்டாடுறோம். பாலஸ்தீன மக்களுக்கு பெருநாள் சந்தோஷம், பெருநாள் ட்ரெஸ் எடுக்க கூட ஆள் இல்லை என்ற அளவுக்கு அந்த குழந்தைகள் அழுது கொண்டே அந்த பச்சிளம் பிள்ளைகள் பேட்டி கொடுக்குறாங்க. அல்லாஹ் நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி சோதனைகள் என்று இந்த உலகத்துல வரும். அப்படி வருகின்ற பொழுது அந்த சோதனைக்கு எதிர்கொள்கிற மனசு நமக்கு இருக்குதா? அந்த பெண், அந்த சின்ன பிள்ளை என்ன சொல்லுது, நான் நோன்பு வச்சிருக்கேன், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டுல குறை வைக்கல பாருங்க. சாப்பாடுக்கு வழி இல்ல, அத்தா அம்மா இல்ல, இடிபாடுகளை உட்காந்துட்டு ஒரு இடத்துல ஒரு பேட்டி கொடுக்குது. யாருமே இல்லாத போது கூட அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனுக்கு நோன்பு என்ற இந்த வணக்க வழிபாடை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த இடத்துல நோன்பு வைக்குது. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தா ஏத்துக்கிறோமா? சின்ன துன்பம் வந்தா தாங்குறோமா? சின்ன கஷ்டம் வந்தா கூட அல்லாஹ் கண் இல்லையா, காது இல்லையா, அல்லாஹ் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறானே பேசுறோம். அந்த பெண்மணி அப்படி பேசினா அந்த சிறுமி அந்த உள்ளத்துல எவ்வளவு பெரிய ஈமானுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கும். சாப்பாடு இல்ல, உடை இல்ல, இருப்பிடம் இல்லை, இருந்தாலும் நான் அல்லாஹ்விற்காக நோன்பு வைப்பேன் என்று நோன்பு வைக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது உள்ள ஒரு இறை அச்சம், அல்லாஹ்வின் மீது உள்ள அந்த ஈமான் நமக்கு இன்னைக்கு கம்மியாக இருக்கு. அல்லாஹ் எப்படியும் சோதிப்பான். ஒரு நபுலு வன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃப், அச்சத்தின் மூலம் உங்களை சோதிப்பான். அந்த பாலஸ்தீன மக்கள் அல்லாஹ் சோதிக்கிறான். அச்சம் தான். டெல்லிக்கு எங்க இருந்து குண்டு வரும் தெரியாது, தொழுகின்ற பொழுது எங்க சுட்டு தள்ளுவாங்கன்னு தெரியாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா பள்ளிவாசல தொழுதவங்களை துப்பாக்கி சூடு நடத்துவது மட்டுமல்லாம உடல்களை கண்டறிய கூடாது என்பதற்காக வேண்டி அந்த கையவர்கள் துண்டு துண்டாக வெட்டி எல்லா உடலையும் கூறு போட்ட காட்சிகள்லாம் நடந்துச்சு. யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அச்சத்தின் மூலம் சோதிப்பான், உங்களை பசியின் மூலம் சோதிப்பான், உங்கள் பொருளாதாரத்தை சேதப்படுத்தி உங்களை சோதிப்பான். இப்படியெல்லாம் உங்களுக்கு சோதனை வருகின்ற பொழுது யார் பொறுமையை மேற்கொள்கிறார் அவருக்கு நற்செய்தி சொல்கிறார் என்று அல்லாஹ் தன் திருமறை வசனத்தை சொல்றான். இன்னைக்கு சின்ன சோதனை, சின்ன கஷ்டம், சின்னதா ஒரு சோதனை அல்லாஹ் நம்ம கொடுத்து சோதித்து பார்த்தா அந்த சோதனை நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? ஒரு உயிர் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது? அங்க பாலஸ்தீன மக்களை பாருங்க. அம்மா அத்தாவை இழந்த குழந்தைகள், தாய் கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், ஒவ்வொருவரையும் நாள்தோறும் இழந்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்க ஈமான்ல ஏதாச்சும் இழப்பு இருக்குதா? ஈமான்ல ஏதாவது குறை வந்துச்சா? வரவே கிடையாது.
இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது, எல்லாம் மௌத்தாக தான் போறோம். நாங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி கடைசி வரைக்கும் இதே இஸ்லாத்தில் நிலைத்திருப்போம் என்கின்ற அளவுக்கு இன்னும் போர்க்குணத்தோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அவங்களுக்காக அதிகமாக இந்த பெருநாள் தினத்துல நம்ம துவா செய்யணும். நம்ம அல்லாஹ் எவ்வளவோ எவ்வளவு நியமத்தை கொடுத்து எவ்வளவு பாதுகாப்பா நம்மளை வச்சிருக்கிறான். அதையெல்லாம் நினைத்து பார்த்து, இறைவா அந்த மக்களுக்கு நீ பாதுகாப்பை கொடு, நீதான் அவர்களை காப்பாற்றணும், உன்னை விட்டால் யாரும் இந்த உலகத்தில் யாரையும் பாதுகாக்க முடியாது என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கையேந்தக்கூடியவர்களாக என்ன செய்யணும்? அந்த பெருநாள் தினத்துல அந்த மக்களுக்காக அதிகமாக என்ன செய்யுங்க, மன்றாடி துவா செய்யுங்க. அந்த கயவர்களுக்கு எதிராக நாசத்தை அல்லாஹ்விடத்துல கேளுங்க. குழந்தைகளை போய் கொல்றாங்க, போருக்கு வந்தாங்க. ரமலான் மாசத்துல அந்த நோன்பு வைத்துக் கொண்டு பெண்கள் என்ன செய்தாங்க, ஆண்கள் என்ன செய்ய நோன்பு வச்சுட்டு உன்னை சண்டைக்கு வந்தாங்களா, உன்னை எதிர்த்து நின்றாங்களா? அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவர்கள் நோன்பு வைத்துக் கொண்டு வணக்க வழிபாடு செய்து கொண்டு அந்த புனித ரமலான் மாதத்துல கூட நிம்மதியாக இருக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு நீ நினைக்கிறேன்னா எந்த அளவுக்கு வெறி அவர்களுடைய உள்ளத்துல இருக்கும் யோசித்து பாருங்கள். இதெல்லாம் நாம சிந்தித்து பார்த்து நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருள், நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிற நியமத், நம்ம இந்த நாட்டுல பாதுகாப்பா இருக்கிறோம். இன்னும் எந்த அளவுக்கு நடக்குதுன்னா நம்ம நாட்டிலையும் கூட ஒரு சில விஷயங்கள் நடக்குது. இன்னும் யூபியில இன்று பெருநாள் கொண்டாடுவதற்கு விடுமுறை கிடையாது உத்தரப்பிரதேசத்துல. ஹரியானாவிலையும் உத்தரப்பிரதேச ஹரியானா மாநிலத்திலையும் பெருநாளுக்கு இன்னைக்கு விடுமுறை கிடையாது. அரசாங்கத்தின் சார்பாக விடுமுறை இல்லைன்ட்டாங்க. இன்னும் யூபியில வாரணாசி என்ற பகுதியில இன்று இறைச்சி எதுவுமே கடை திறக்கக்கூடாது, முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஏப்ரல் ஏழு வரைக்கும் தடை உத்தரவு பிற- பிறப்பிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. நம்ம மாநிலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அழிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை ஒன்று இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கயவர்கள் பெருநாள் தினத்தை தான் டார்கெட் பண்ணி அவங்க எது மகிழ்ச்சியா இருப்பாங்களோ அதுல கை வச்சுருவாங்க. நம்ம பக்கத்துல யூபியில வந்துருச்சு, ஹரியானாவுல வந்துருச்சு. நாம் அல்லாஹ்விடத்தில் இந்த இஸ்லாத்தில் கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த இஸ்லாத்தை விட்டு நாங்கள் வெளியேறிவிடக்கூடாது. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும். இந்த பாலஸ்தீன மக்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி அல்லாஹ்விடத்துல உறுதியான முறையில் கையேந்தி விட்டு அந்த ஈமானில் சிறிதளவும் தடுமாறாமல் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஈமானுடைய உறுதியை நாம கேட்கணும். அந்த மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு என்ன செய்யணும், அதிகமாக நாம் என்ன செய்யணும், அந்த பெருநாள் தினத்துல கேளுங்க. அதே மாதிரி நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க அருள் என்பது சாதாரண அருள் கிடையாது என்பது அதெல்லாம் நம்ம சிந்திச்சு நம்ம சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் எவ்வளவோ நம்மளை மேன்மைப்படுத்தி தான் வைத்திருக்கிறான். சின்ன சின்ன சோதனைகள் கஷ்டங்கள் வரும். அல்லாஹ் எனக்கு என்னத்தை கொடுத்துட்டான், என்னத்தை பண்ணிட்டான், என்னத்தை பார்த்துட்டான், அல்லாஹ் என்ன கஷ்டத்தையே தான் வச்சிருக்கான்னு நம்ம நினைக்க வேணாம். அந்த சிறுமி அப்படி நினைச்சா சாப்பாடு இல்ல, உடை இல்ல, இருப்பிடம் இல்ல, எதுவுமே இல்லாத போது கூட அல்லாஹ்வுக்கு நோன்பு வைத்து அந்த நன்றி செலுத்தக்கூடிய அந்த வணக்க வழிபாடு எந்த குறையும் இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. நாம் எப்படி நோன்பில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்வை வணங்கி வளர்ப்பு வழிபடக்கூடியவர்களாக இருந்தோமோ, ரமலான் அல்லாத மாசத்திலும் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாங்க. இந்த அளவுக்கு இரவு முழுக்க கால் வீங்க நபிகளார் நின்று வணங்கினார். எதுக்காக கால் வீங்க நின்று வணங்குறீங்க கேட்கின்ற பொழுது, நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப நம்முடைய நன்றியை வெளிப்படுத்துவதெல்லாம் எப்படி என்று சொன்னால், அல்லாஹ்வை துதிப்பதன் மூலம், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதன் மூலம், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்கள் செய்வதன் மூலம் தான் நாம் நன்றியுள்ள அடியார்கள் என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் உணர்த்த முடியும் என்பதை கவனத்தில் வைத்து ரமலானில் செய்து வந்த எந்த அமல்களையும் தூக்கி தூர எறிந்து விடாமல் ரமலானுக்கு பிறகும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அமல் செய்யக்கூடிய அடியார்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கியவான் கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.